ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய சோ குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த ராசியின் நாயகன் சூரிய பகவான். ஒளியின் நாயகனாயிருக்கும் உச்சதமான பவர்ஃபுல் கிரகமாகும். இப்படிப்பட்ட ஒளியின் நாயகனான சூரிய பகவானின் அனுக்கிரகம் பெற்ற, சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற, ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் பெற்ற, வராகியம்மனின் அனுக்கிரகம் அனுக்கிரகம் பெற்ற இந்த சிம்மராசியில் பிறந்த மகா யோகக்காரர்களாகிய நீங்கள் கெட்டிக்காரர்களாகவும் மகா யோகக்காரர்களாகவும் இருக்கின்றீங்க. ஏனெனில் பொதுவாகவே இந்த காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய இனம் பஞ்சமஸ்தானம். முதல் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கும் பொழுது பூர்வ புண்ணியம், முற்பிறவில் செய்த நல் கர்மாவின் பயனாகவே ஒரு குழந்தை இப்பிறவில் சிம்ம ராசியில் மகம் பூரம் உத்திரத்தில் அவதாரம் செய்கின்றது. அந்த வகையில் முற்பிறவில் உள்ள நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறப்பவர்கள்தான் சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்களும் மகா யோகசாலிகளுமாய் இருக்கின்றாங்க. அந்த வகையில் இவர்களுக்கு காலபுருஷனுக்கு நான்கு கூடிய சரராசி உள்ள சந்திர பகவானும், காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய நெருப்பு ராசியாகிய ஸ்திரராசி உள்ள சூரிய பகவானும் இணையும் பொழுது அமாவாசை யோகம், சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. அதாவது சிவசக்தி யோகம். சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒரு ஜாதகத்து இருந்தால் அதற்கு சிவசக்தி யோகம் என்று பெயர். அந்த சிவசக்தி யோகத்தினால் இவர்கள் நாடாளும் மன்னராகவும், பேர்புகழ் போட்டும் தென்னராகவும், உலகத்தை ஆளும் உத்தமராகவும், நாட்டை காக்கும் வல்லவராகவும், ஏன் அனைவருக்கும் சமூகத்திற்கும் அந்தஸ்து படுத்த மகா தலைவராயிருக்கும் மகா ராஜயோகம் பெற்றவராயிருக்கிறாங்க இந்த அமாவாசை யோகத்தில் பிறந்த அவதார புருஷர்கள் என்றே கூறலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு ஸ்திர லக்கணமான ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியும் இந்த விதிகதி மதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானோடு சேர்ந்து ஒரு ஸ்திரராசி இருந்தால் இந்த யோகம் சிறப்பாக வேலை செய்யும். உதாரணமாக ஒரு ரிஷப லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு காலர் புருஷனுக்கு இரண்டு கூடிய சுக்கிர பகவானே நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்திர லக்கண ஸ்திர ராசியான இந்த சிம்ம ராசியில் உட்காரும் பொழுது இவர்கள் ஆடம்பர பிரியராகவும் அணிகலன்கள் அதிகம் அணிபவராகவும் உலகத்தை ஆளும் உத்தமராகவும் ஏன் வாக்கு சாதுரியம் பெற்றவராகவும் மிக பெரும் அசாதாரணமான சக்தி படைத்தவராகவும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டு கூடிய சுக்கிர பகவான், நான்கு கூடிய சந்திர பகவான், ஒம்பது ஐந்து கூடிய சூரிய பகவான். அதாவது தனம், வாகனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் ஐந்து என்று சொல்ல யோகஸ்தானம் மூவரும் இணைந்து ஒரே நேர்கோட்டு புள்ளியில் சதுர்த்த கேந்திரமான ரிஷபலக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் சிம்மராசியில் லக்னாதிபதி சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய விதி கதி மதி மூவரும் பெருத்த கேந்திரஸ்தானமான நான்காம் வீட்டில் ஒரு ஜாதகருக்கு அமையும் பொழுது இந்த ஜாதகருக்கு வீடு மனை வாகனயோகம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அளவுக்கு விலையுறந்த தேர் போன்ற வாகனமும் மிகவும் காஸ்ட்லியான பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு நிலத்தோட்டங்களை அமைக்கக்கூடிய நேரங்களெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சிம்மராசிக்கு யோகக்காரன் என்று அழைக்கப்படுபவர் தான் பெரும் தனக்காரன் குரு பகவான். இவர் ஒன்று இந்த தனுராசிலே உட்கார்ந்து ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், அல்லது மேசராசியில் உட்கார்ந்து ஐந்து ஒன்பதாம் பருவியாய் பூர்வ புண்ணியத்தை பார்த்திருக்க வேண்டும், அல்லது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் அதி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இந்த மூன்று நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மகா உத்தமர்களாகவும் உயர்ந்த வீடு யாசன தோட்டத்தை பெற்றவராகவும் சிறப்பாக இந்த அமாவாசை யோகம் வேலை செய்யும். குறிப்பாக இந்த சரள ராசியில் உள்ள மேச ராசி இந்த குரு பகவான் உட்காரும் பொழுது அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த சிம்ம ராசி உள்ள லக்னாதிபதியான சுக்கிர பகவானையும் ராசியாதிபதியான சந்திர பகவானையும் மதி விதி விதி என்று சொல்லக்கூடிய கதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானையும் பார்க்கும் பொழுது இந்த சிவராஜ யோகம் சிறப்பாக வேலை செய்யும். மேலும் சுக்கிர பகவான் குரு பகவானை பார்க்கும் பொழுது சிறப்பாக வேலை செய்யும். அந்த வகையில் இவர்கள் மகா யோகம் பெற்றவர்களும் மகா கெட்டிக்காரர்களும் மிகவும் உத்தமர்களாகவும் இந்த காலகட்டங்களில் வள வருவாங்க. இது சிறப்பான ராஜயோகம். இப்படிப்பட்டவர்களுக்கு தனக்காரன் தனாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னியில் உச்சம் பெற்று எட்டாடத்தை பார்க்கும் பொழுது மறைமுக வழி வருமானையும் உயிர் வருமானத்தை லாட்டரி வருமானத்தை இந்த புதன் கொடுத்தே தீர்வார். பங்குச்சந்தை வர்த்தகம் மூலமாகவும் கிரிப்டோகரன்சி வர்த்தகம் மூலமாகவும் பொன்னாபரண யோகத்தை இவர் தந்து விடுவார். இது நிதர்சனமான உண்மை. மேலும் இப்படிப்பட்ட உச்சப்பட்ட புதன் பகவானுக்கு பதினொன்றாம் வீட்டில், அதாவது சிம்மராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் காலபுருஷனுக்கு பத்து கூடிய பானுமைந்தன் சனீஸ்வரமாக அமையும் பொழுது இது சுபவேசி யோகம், சுபவாசி யோகம், வாசி யோகம், அனபா சுனபா யோகங்கள் எல்லாம் இந்த ஜாதருக்கு இயக்கக்கூடிய நேரத்தை செய்யும். இப்படிப்பட்டவர்களுக்கு இப்பிறவியில் இவர் பெரும் பலத்தை குவிக்க மத்திய வயதுக்கு பிறகு ஆறாவது திசையாக ராகு திசை வந்தால் அசாதாரணமான வளர்ச்சி பெற்று ஆயுள் முழுவதும் பணக்கார யோகராக இருப்பாங்க. குறிப்பாக இந்த விசாகம் நாலு என்று சொல்லக்கூடிய சாரத்தை இந்த ராகு பகவான் பெற்று கரும்பாம்பு ராகு ரிஷபலக்கணத்துக்கு ஏழு, சிம்மராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய நான்குக்கும் ஏழு கூடிய இந்த ராகு பகவான் திக் பலம் பெற்று ராகு திசை நடந்தாள். இந்த ராகு திசை அம்சாரையில் சுக்கிரன் சனி ராகு என்ற கடகராசி இருக்கும்போது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை பெருக்கக்கூடியவராகவும் பெரிமாண்ட டாலர் வருமானத்தை அமானுஷ்யமான முறையில் அனுபவிக்கக்கூடியவராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வர தனயோகத்தை வெகு இலகில் சம்பாதிக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்று கூறலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு திசை நடக்கும் பொழுது இந்த ராகு செவ்வாயை போல் செயல்படுபவராகவும் அது சார பலனை போல் செயல்படுபவராக இருப்பார். குறிப்பாக இந்த செவ்வாயை உட்கார்ந்திருக்கிற வீட்டின் முதல் அம்சா ராசியில் ஆட்சி பெற்ற மேச ராசியில் குரு பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகத்தில் அமைய பெற்றால் இந்த குரு திசை பதினாறு வருடமும் ராகு திசை பதினெட்டு முப்பத்தி நான்கு வருடம் வாழ்க்கையில் பெரும் பணபரமும் புகழ்பரமும் செல்வாக்கு யோகம் பெற்று ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்று தனக்கார பணக்கார யோகம் பெற்று உலகத்தில் வாழும் மெகா கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இவர்களும் வரக்கூடிய தனயோகத்தை இந்த கரும்பாம்பு ராகு செய்தே தீர்வார். ஏனெனில் இந்த ராகு அதி உச்சமாக வேலை செய்ய வேண்டும் என உச்சராகுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் அமைந்திருப்பது சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் பிரமாண்டமாய் வேலை செய்யும். அதாவது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்கும் பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைந்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாய் என்னது கேள. தேசு பெருப்பட்டாலே அணிகள் சேர்ப்பன் விட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோதானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல கேந்திரத்தில் உள்ள ராகு மிகப்பெரிய பணக்காரத்தை ஸ்திரச்சுத்தி யோகத்தையும் ராகு திசை குரு திசையில் ராகு புத்தி குரு புத்திகள் இவர்கள் கொடுத்தே தீரும். மேலும் இந்த லக்னாதிபதிக்கு சந்திர பகவானுக்கு அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், க கடகம் சொல்ற நண்டு ராசியில் உள்ள ஆறு ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து இந்த சனீஸ்வர பகவான் உட்கார்ந்திருக்க வேண்டிய சந்திர பகவான் லக்ன கேந்திரம் பெற்றால் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செல்லுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜன்மம். ஆரப்ப அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நமின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த லக்கண கேந்திரத்துக்கு சந்திர பகவான் அமைந்து இந்த நண்டு ராசியிலிருந்து மகர ராசியிலிருந்து பானுமேந்திரன் சனீஸ்வர பகவான் அமைந்தால் இந்த ஜாதக முதலமைச்சர் யோகம் போன்ற பெரும் பதவி வைக்கக்கூடியவராகவும் மிகப்பெரிய அஸ்த ஐஸ்வர்யம் பெறக்கூடியவராகவும் அரசாங்க கஜானாக்கவே நிதி கிடைத்த அளவுக்கு மிகப்பெரிய பேர் புகழ் பெற்று மன்னவராவாலும் என்று வரும் தென்னவராவாலும் மிகப்பெரிய ராஜயோகத்தை இப்படிப்பட்ட சிம்மராசியில் உள்ள அமாவாசையில் ஒன்றில் பிறந்தவர்கள் மத்திய வயதுக்கு மேல் மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் பெற்றவர்களாக வருவார்கள் என்பது இந்த ராகு திசையில் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.